உறவுகளே வணக்கங்கள். இங்கே பாருங்க, அட்டை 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 அட்டை, கடல் அட்டை. இங்கே பாருங்க. ரைட், இந்த அட்டை உற்பத்தியை வந்து காட்டுறதுல மிகவும் சந்தோஷம் எனக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ அந்த பண்ணையிலேருந்து எடுத்து இதை போட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அட்டையை நிறைய அட்டையை அந்த ட்ரப்ஸில் நிரப்பிட்டோம். இங்கே நிறைய அட்டை இருக்குது. இப்போ கடல் அட்டைன்னு சொல்வார்கள். இது இலங்கையில் கூடுதலாக வந்து இந்த வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் வந்து பெரும்பாலும் உற்பத்தி செய்யப்படுது. பண்ணை போன்ற அமைப்புகளில் வந்து உருவாக்கி எல்லாம் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த தொழிலை கூடுதலாக வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. சைனா, இன்னும் பல நாடுகளுக்கு வந்து இதை பதப்படுத்தி ஏற்றுமதி செய்கிறார்கள். அதுக்கு முதல் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 8 மாதம் ஒரு வருஷத்துக்கிட்ட இதை பண்ணைகளில் பாதுகாத்து நிறைய மூலதனங்களை இதுக்காக செலவழித்து, குறிப்பாக வந்து மனித மூலதனம் தேவை, அதை பயன்படுத்தி வந்து இந்த அட்டை உற்பத்தியை வந்து செய்கிறாங்க. எங்கே போகிறோம்? ரைட், தனியாக போவீங்களா? சரி, இதை கொண்டு போய் மற்ற பண்ணையை கொண்டு போய் போடுறதுக்கு போகிறார். மற்ற ஒரு பண்ணை மாதிரி அடைச்சிருக்கிறாங்களோ அதுக்குள்ள கொண்டு போய் போடுறதுக்காக கொண்டு போய் கொண்டிருக்கிறார். நானும் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. உயிரோட அதை கையால் பிடிக்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுக்குள்ள கீழே நிலத்துக்குள்ளே வந்து இருக்குது. இது என்னென்னு சொன்னால் மண்ணை சாப்பிடுதுன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு தான் வளர்கிறேன்னு சொல்கிறேன். எனக்கு எந்த அளவில் அது உண்மையாக தெரியல. இங்கே பாருங்க, நான் எடுக்கிறேன் பாருங்களா கையால். இங்கே இதுதான் அந்த அட்டை, கடல் அட்டை என்று சொல்வார்கள். நான் வந்து இது கிளிநொச்சி நாச்சிக்குடால இருந்து வந்திருக்கேன். நாச்சிக்குடா கிராமத்திலிருந்து இப்போ இரணைதீவுன்ற ஒரு பகுதி இருக்குது, தீவு பகுதி. அங்கே வந்தால் இந்த அட்டை உற்பத்தி எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். இந்த சொந்தக்காரங்க செய்யணும், வேறு வேறு ஆட்களும் செய்கிறாங்க. இது என் சொந்தங்கள் இருக்கு. வந்து சும்மா பார்வையிட்டு போகிறதுக்கு வந்தேன் நான். நீண்ட நாளுக்கு பிறகு பாருங்க, சின்ன வந்து அடகு எடுத்தது, இந்த அடகு வச்சிருக்காங்க தேவை ஒன்றுக்காக. அதை போட்டு கொண்டு இந்த அட்டையை எடுக்க சந்தோஷம். ஓகே, கால் கொஞ்சம் இயலாது. இந்த இங்கே பாருங்க, ரெண்டு காலை கொஞ்சம் உப்பு தண்ணியை படணும்னு சொன்னார்கள். அப்போ அதுக்காக இறங்கி செய்கிறேன். ஓகே, இதான் இந்த வீடியோ. பாய் பாய்.